பீரோவில் கண்ணாடி வைக்கலாமா?
அதாவது கண்ணாடி வைத்த பீரோக்களை வாங்கி பயன்படுத்தலாமான்னு கேட்குறீங்க.
ஆமாம்.
வாஸ்து சாஸ்திரப்படி இந்தந்த பொருள் இந்தந்த இடத்துல தான் இருக்கணும்னு இருக்குது, இந்தந்த திசையில் தான் இருக்கணும்னு இருக்குது. அந்த அடிப்படையில் பீரோவில் ரெண்டு பொருள் இருக்குது. ஒன்று கண்ணாடி, ஒன்று பீரோ. அப்படின்னா இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடானது. முரண்பாடானது ஒன்றா வச்சு வாங்கக்கூடாது, அவ்வளோதான். அது என்ன முரண்பாடு அப்படின்னா, பணம் வைக்கிற பெட்டகமாக இருந்தாலும், நகை வைக்கிறது, துணிமணி வைக்கிற அலமாரி ஆனாலும், இதை வந்து நம்ம வந்து தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிருதி மூலையில் வைக்கணும்னு சொல்லுவோம். தெற்கு பார்த்த சுவத்திலையோ அல்லது தெற்குல இருக்கிற சுவத்திலையோ அல்லது மேற்கு இருக்கிற சுவத்திலையோ எல்லாம் ரெண்டுமே இணைந்து இருக்கக்கூடிய அந்த கார்னர் பகுதியில் நிருதி மூலைன்னு பேர். அதை தான் குபேர மூலைன்னு சொல்கிறோம். குபேரன் மூலை இல்லாது நிருதி மூலை. குபேரனுக்கு திக்கு தான் இருக்குது, மூளை கிடையாது. மூளை என்ன, குபேர திக்குன்னு இருக்குது, அது வடக்கு. இது நாலு கார்னர் பேர் மூலை: அக்னி மூலை, நிருதி மூலை, வாயு மூலை, ஈசானிய மூலை. மீதி நாலு கார்னர் வந்து நாலு இது வந்து திக்கு. நாலு மூலை சொல்லட்டும்: அக்னி மூலை, நிருதி மூலை, வாயு மூலை, வருண மூலை. இதோ வாயு மூலை, அப்புறம் ஈசானிய மூலை. திக்குன்றது திசை. கிழக்கு திசையை வந்து இந்திர திசைன்னு சொல்லுவோம். தெற்கு திசையை யம திசைன்னு சொல்லுவோம். மேற்கு திசையை வருண திசைன்னும், வடக்கு திசையை தான் குபேர திசைன்னு சொல்லுவோம். ஆக குபேரன் மூலை கிடையாது, குபேரனுக்கு திசை தான் உண்டு, திக்கு தான் உண்டு. இந்த தெற்கும் மேற்கும் சார்ந்து இருக்கிற பகுதியில் பீரோ வைக்க சொல்லுவோம். ஆனால் அந்த கண்ணாடி அப்படிங்கிறது என்னென்னா, கிழக்கை பார்த்து தான் நம்ம வந்து நிற்கணும். அப்படின்னா கிழக்கு செவுத்துல தான் கண்ணாடியை மாட்டணும். வால் கிளாக்காக இருந்தாலும் சரி, கண்ணாடியாக இருந்தாலும் சரி, கிழக்கை பார்த்து தான் இருக்கணும். அல்லது வடக்கு செவுத்துல இருக்கணும். வடக்கு செவுத்துல இருக்கணும்னா கிழக்கு செவுத்துல மாட்டணும் கண்ணாடியை. கண்ணாடியை வந்து கிழக்கு செவுத்துல மாட்டணும் அல்லது வடக்கு செவுத்துல மாட்டணும். இந்த வடக்கு சுவரில் மாட்டும்போது நம்ம வந்து வடக்கை பார்த்த மாதிரி நின்னா தான் அது தெரியும். அப்போ என்ன அது, இது வடக்கு, இது தெற்கு. பீரோ இப்படி பார்த்துருக்கணும், கண்ணாடி இப்படி பார்த்துருக்கணும். இது ரெண்டும் எதிரெதிர் திசையானது. இப்போ ரெண்டு கண்ணாடியை எடுத்துகிட்டு வந்து பீரோவில் சேர்த்து வச்சுட்டாக்கா அப்போது வாஸ்து குற்றமாயிடுதில்ல, நம்ம தெற்கை பார்த்த மாதிரி முகம் பார்க்குற மாதிரி ஆகிடும். அதே போல் ஒருவேளை இது கிழக்க பார்த்து பீரோ வச்சுருக்குறோம் அப்படின்னா கண்ணாடியை வந்து மேற்கை பார்த்த மாதிரி வைக்கணும்.
ஆனால் இது எதிர் எதிராக இருக்குது. அதை தூக்கிட்டு வந்து கண்ணாடி தூக்கிட்டு வந்து நீங்கள் பீரோவில் வச்சுட்டிங்கன்னா அதுவும் தவறாயிரும். அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்தந்த அலமாரியில் கண்ணாடி வைக்கிறதுங்கிறது எப்போ ஆரம்பிச்சது என்னன்றதுலாம் தெரியல. இந்த காட்ரேஜ் பீரோன்னு சொல்ல மாதிரி ஸ்டீல் பீரோ வரதுக்கு முன்னாடி ஆனாக்கா அதுக்கு முன்னாடி கூட மர பீரோவில் கூட சிலதை பார்த்துருக்குறோம், இருக்குது. என்கிட்ட கூட ஒரு 100 வருஷ பீரோ ஒன்று இருக்குது. அந்த பழமையான அந்த 100 வருஷத்துக்கு முந்தைய பீரோவில் கூட கண்ணாடி இருக்குது. அதுவே வந்து குறைபாடு தான். அதனால் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் தனியாக அடிச்சு தான் நம்ம தனியாக எதிர் திசையில் வச்சுக்கணும். ஆக கண்ணாடி, வால் கிளாக்கு இது ரெண்டும் வந்து சரியான திசையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்தான். சொல்லப்போனால் நம்ம பார்க்குற டிவியை கூட சரியான திசையில் தான் இருக்கணும். பொழுதுபோக்குக்காக பார்க்குற டிவியெலாம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த டிவியில் நம்ம பொழுதுபோக்கு தான் பயன்படுத்துகிறோம், என்டர்டெயின்மெண்ட் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சோஃபா செட்டு போடுறோம், வீட்டில் சேர் போடுறோம், உட்காடுறோம் அப்படின்னா கனமான சேரு சோஃபா செட்டெலாம் வந்து அதே போல் தெற்கு சுவற்றை ஒட்டி போட வேண்டும், அல்லது மேற்கு திசையை ஒட்டி போட வேண்டும். அப்படி தான் அதில் உட்காந்துட்டு நம்ம பார்க்குறோம், டிவியை பார்க்குறோன்னா எதிர்பக்கம் இருக்கக்கூடிய தெற்குக்கு எதிர்க்க இருக்க வடக்கு திசையில் இருக்கிற சிவத்தில் நம்ம டிவியை மாட்டலாம். அதுபோல் மேற்கையில் சோஃபா போட்டுட்டு அதில் நம்ம கிழக்கு பார்த்து உட்காரும்போது கிழக்கு இருக்கிற சுவத்தில் நம்ம டிவியை மாட்டலாம். இப்படி தான் பண்ணணும். ஆக உபன்யாசம் கேட்குறோம், பெருசாக நம்ம உபன்யாசம் இல்லை பெரியவங்களோட வார்த்தைகளெல்லாம் கேட்குறதெல்லாம் இருக்குது நேரடியாக. இது என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் டீச்சர்களை டியூஷனுக்கு போகிறோம், கிளாஸ் போகிறோம், ஸ்கூல் போகிறோம், காலேஜ் போகிறோம், இந்த மாதிரி இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா வடக்கை பார்த்து ஆசிரியர்கள் பண்ணி உக்காந்துருப்பது நிற்பது நல்லது. வடக்கை பார்த்து இருக்கணும். நாங்கள் யாகெல்லாம் பண்ணும்போது கூட வடக்கை பார்த்து தெற்கு சைடில் தான் வந்து மன அமர்த்தி அதில் அமர்ந்துப்போம். ஒரே ஒரு ஆள் தான் இருக்காருன்னா அவர் கிழக்கு பார்த்த மாதிரி மேற்கே இருக்கிற சைடில் தான் உட்கார வச்சுருப்போம். ஆக திசை ரொம்ப முக்கியம், அமர்வது ரொம்ப முக்கியம், சாப்பிட்றதுக்கு எந்த பக்கம் உட்காரணுன்றது முக்கியம், டிவி பார்க்குறது எந்த பக்கம் முக்கியம். சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலன்னா பெரிய பெரிய விஷயங்களை நம்ம எப்படி பண்ணுவோம்? அதனால் 100% வாஸ்து அப்படிங்கிறது நம்ம ஒருத்தரோட வீட்டில் அமைக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும் இந்த காலத்தில் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுவும் அப்பார்ட்மெண்ட் காலத்துலலாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் இட நெருக்கடி இருக்கிற காரணத்தினால மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் தனியாகவோ அல்லது பீரோ தனியாகவோ வைக்காமல் ரெண்டும் சேர்த்தா மாதிரி பீரோலேயே வந்து கண்ணாடி வச்சுக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கிறது அது வாஸ்து குறைபாடு தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பீரோவில் இருக்க கண்ணாடியை பயன்படுத்தாமல் இருக்கிறதோ அல்லது கண்ணாடி இல்லாத பீரோ வாங்குறதோ நல்லது. நன்றி, வணக்கம்.